அதாவது 88இல் தான் பிறந்திருக்கிறார். அதே ஒரே மாதிரியான ஜாதகம். ஆனால் இவர்களுக்கு திருமணம் இதுவரைக்கும் நடக்கவில்லை. 37 வயது ஆகிறது, இருவருக்குமே திருமணம் நடக்கவில்லை. இப்பொழுது ஒரு ஆணுக்கோ பெண்ணுக்கோ திருமணம் நடக்கக்கூடிய விஷயம் என்ன விஷயம் $1 மில்லியன் கொஸ்டினாக இருக்கிறது. என் பையனுக்கு திருமணம் நடக்குமா, என் பொண்ணுக்கு திருமணம் நடக்குமா, எப்பொழுது நடக்கும்? இதுதான் வரும் வாடிக்கையாளர்கள் அனைவருடைய கேள்வியாகவும் இருக்கிறது. இந்த ஜாதகத்தில் என்ன கிரக நிலைகள் இருக்கிறது என்பதை பற்றி தான் நாம் பார்ப்போம். ஒருவருடைய ஜாதகத்தில் திருமண விஷயத்திற்கு கிரகம் எப்படி இருக்க வேண்டும் என்றால், 2ஆம் இடம், 7ஆம் இடம், 8ஆம் இடம், 5ஆம் இடம், லக்னம், இந்த இடத்தில் பாவகிரகங்கள் இல்லாமல் இருந்தால் ஒரு 25 வயதிற்குள், 26 வயதுக்குள் அல்லது 27 வயது, ஒரு சிறிய வயது, 27 வயதுக்குள் திருமணம் ஒரு ஆணுக்கோ பெண்ணுக்கோ நடந்துவிடும். ஆனால் இந்த இடத்திலெல்லாம் லக்னம் 1ஆம் இடம், 2ஆம் இடம், 7ஆம் இடம், 8ஆம் இடம், 5ஆம் இடம், இந்த இடத்தில் வந்து பாவகிரகங்கள், அதாவது ராகு, கேது, சனி, செவ்வாய், அமாவாசை சந்திரன், சூரியன், இவர்களெல்லாம் இருக்கும்போது இவர்களெல்லாம் பாவர்கள். அதாவது சூரியன் அரை பாவர் அரை சுபர், இவர்களெல்லாம் இருக்கும் பொழுது அந்த பாவகத்தை கெடுக்கவே செய்வார்கள். அதனால் கெடுக்க செய்வார் என்றால் என்னவென்றால் அந்த விஷயத்தை நடக்க விடாமல் தாமதப்படுத்துவார்கள். கடுமையாக பாதிக்கப்பட்டிருந்தால் சனி, செவ்வாய், ராகு இவர்கள் முக்கூட்டு தாக்குதல், அமாவாசை சந்திரன் இவர்களுடைய தாக்குதல்கள் எல்லாம் ஒரே இடத்தில் இருந்தால் அந்த பாவகம் நசியும். அதாவது அந்த பாவகத்தினுடைய தன்மையை, குணத்தை தர முடியாத அளவிற்கு அந்த கிரகங்கள் அதனை வந்து ஆக்கிரமிப்பு செய்து நமக்கு அந்த பலனை தராமல் தடுத்து நிறுத்தும். ஆனால் சுபகிரகங்கள் இருந்தால் அந்த இடத்தை வளர்க்க செய்து அவர்களுக்கு நமக்கு ஒரு எளிதில் திருமணம் நடப்பதற்காக ஒரு வழிவகுக்கும். இந்த ஜாதகத்தில் அதேபோல் கிரக நிலை, அதாவது பாவகிரகங்களுடைய ஆக்கிரமிப்பு உள்ளதால் இந்த இருவருடைய ஜாதகத்திலுமே திருமணம் ஆகாமல் 37 வயது வரைக்கும் காலங்கடத்து வந்திருக்கிறது. ஆனால் பொருளாதார ரீதியில் நல்ல அமைப்பை, காசு பணம், வசதி வாய்ப்பு, இந்த விஷயத்தை எல்லாம் தடை செய்யவில்லை. ஆனால் அந்த திருமண விஷயம், உயிர்காரகத்துவம் என்று சொல்லக்கூடிய திருமண விஷயம், தாம்பத்திய சுகம் என்று அனுபவிக்கக்கூடிய விஷயத்தை மட்டும் அவர்கள் தடுத்து நிறுத்தி வந்திருக்கிறார்கள். இது இளம் வயதிலே திருமணம் நடந்திருந்தால் இவர்களுடைய திருமண வாழ்க்கை அவ்வளவு சிறப்பாக இருக்காது, பாதிக்கப்படும். அதனால்தான் கிரகங்கள் என்ன செய்யும் என்றால் அந்த விஷயத்தை நடக்க விடாமல் அவர்களுக்கு நல்லது நடக்க வேண்டும் என்ற ஒரு கட்டாயத்தினால் அந்த விஷயத்தை தர முடியாமல் தடுத்து தடுத்து நிறுத்தி கொண்டு அந்த பருவ காலம், அதாவது அந்த